Welcome to Lakshu channel. நான் உங்கள் Lakshu. இந்த வாட்டி என்ன பண்ண பார்க்க போறோம்னா, ஒரு சின்ன கதை பார்க்க போகிறோம். என்னன்னா, அர்ஜுனனுக்கு கர்ணன் மேலே ஒரே பொறாமை. ஏன் தெரியுமா? அர்ஜுனனுக்கு தான் உதவி செய்கிறார், கர்ணனுக்கு தான் உதவி செய்கிறான். ஆனால் அர்ஜுனன் நினைக்கிறாரு, கர்ணனை மட்டும் ஏன் புகழ்றாங்க, நம்மளும் தானே செய்கிறோம், என்ன ஏன் புகழ்ற மாட்டுறாங்க அப்படின்னு. அது எனக்கு அதெல்லாம் மனசுக்குள்ள நினைக்கிறது எல்லாமே கேட்குது. அப்போது கண்ணன் அர்ஜுனனை கூட்டிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போகிறாரு. அப்போது கண்ணன்ட்ட அர்ஜுனர் கேட்குறாரு, என்ன இது அப்படின்னு கேட்குறாரு. இதுதான் கனகமலை, இதை நீ இன்னைக்கு ராத்திரிக்குள்ள பொருத்தமானவங்களுக்கு தானமாக கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னார். அவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி அப்படின்னு சொன்னார். அப்போது அவர் ரொம்ப ஊர் மக்கள்கிட்டலாம் இதை பற்றி கேட்குறாங்க. சில பேர் எனக்கு இதுக்கு கஷ்டமாக இருக்குது, அது கஷ்டமாக இருக்குது, குழந்தைக்கு பால் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த சைடு கர்ணன் வராரு. அப்போது கண்ணனை பார்த்து கர்ணன் கேட்குறாரு, என்ன இங்கே பண்ணுறீங்க அப்படின்னு. அதுவா, எனக்கு ஒரு உதவி வேணும், கொஞ்சம் பண்ண முடியுமான்னு. ஓ அப்படியா, இதோ வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எனக்கு இந்த கண் கனகமலையை இன்னைக்கு காலை விடியறதுக்குள்ளே யாருக்காவது தர்மமாக கொடுக்கணும் அப்படின்னு. அவ்வளோதானே, போ கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒன்றுமே யோசிக்காமல் சொல்லிட்டாரு. அப்போது அஞ்சு நிமிஷத்தில் போயிட்டு வந்து இவனுக்கு தான் நான் தர போகிறேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டாங்க கண்ணன். அப்போ சொன்னாங்க, இவர்கிட்ட ஒன்றுமே இல்லாத போது அவர் எல்லாருக்கும் கஷ்டப்பட்டு தானம் தர்மம் பண்ணுறாரு, இந்த கனகமலையே அவருக்கு கிடைச்சா எப்படி தானம் பண்ணுவார், அப் அதனால தான் இவனுக்கு நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்த்தா அர்ஜுனனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, நம்மளை விட சிறந்த கொடையாளியாக இருக்கானே அப்படின்னு அதெல்லாம் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. இதுலேருந்து என்ன புரியுது, நம்ம நம்ம தான் எல்லாத்துலேயும் சிறந்தவங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு பண்ணுறோம். ஆனால் நம்மளோட மற்றவங்களும் சிறந்தவங்க தான். இது உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் எப்போவுமே.